ஜயத்யாஸ்ரித சந்த்ராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமஸ்ஸபாய். இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக number one forty two, one forty three and one forty four அப்படிங்கிற இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். இப்ப நாம யுத்த காண்டம்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில இந்த ஸ்லோகங்களானது இருந்துட்டு இருக்கு. கடைசியா நாம பார்த்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, அதாவது நகரான் நிர்யயௌ தூர்ணம் இந்திரஜித் சமிதிஞ்சயா மாயா சீதாம் வினிக்ஷிப்ய சர்வேஷாம் மோகனாயவை அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். என்ன அர்த்தம் அதுக்கு அப்படின்னாக்கா, அதாவது சமிதிஞ்சயா இந்திரஜித், ரொம்பவும் யுத்தத்தில் யாராலும் ஜெயிக்க முடியாதவனாக இருக்கக்கூடிய அந்த இந்திரஜித் ஒரு சீதை மாதிரியான ஒரு இன்னொரு உருவத்தை உருவாக்கி அதை அனைவரிடத்திலும் காண்பித்து அவர்களை மயக்க நிலைக்கு தள்ளினான். இது ஒரு சூழ்ச்சி. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவன் செய்தான்னு பார்த்தோம். அதன் பிறகு என்ன ஆறுது அப்படிங்கிறத நாம இன்றைய ஸ்லோகத்துல நம்ம பார்க்க இருக்கோம். அது என்ன ஸ்லோகம், அதனுடைய அர்த்தம் என்ன, தாத்பரியம் என்ன, அதுல இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். பாருங்கோ, முதல்ல ஸ்லோகம் என்ன ஸ்லோகம் அப்படின்னாக்கா, இது அத்த யுத்தகாண்டா மூலஸ்லோகா. இதை பார்த்துருவோம். நகரா நிர்யயோ தூர்ணம் இந்திரஜித் சமிதிஞ்சயா மாயா சீதா வினிக்ஷிப்ய சர்வேஷாம் மோகனாயவை அப்படிங்கிறத நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்த ஸ்லோகமாக இருந்தது. அதை தொடர்ந்து அதற்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஸ்லோகம் என்ன பாருங்கோ. அத யுத்தகாண்டா மூலஸ்லோகா வானரேஷ்வபி பஷ்யத்சு அனுமத் பிரமுகேஷு ச ஜகான சீதாம் கட்கேன சிதேன சமிதிஞ்சயா. மூலஸ்லோகா வானரேஷ்வபி பஸ்யத்சு அனுமத் பிரமுகேஷு ச ஜகான சீதாம் கட்கேன சிதேன சமிதிஞ்சயா அப்படிங்கிறது ஸ்லோகம். பதவிபாகா அதவா பதச்சேதா வானரேஷு அபி பஷ்யத்சு அனுமத் பிரமுகேஷு ச ஜகான சீதாம் கட்கேன சிதேன சமிதிஞ்சயா அப்படிங்கிறது பதச்சேதா அதவா பதவிபாகா. அன்வயம் எப்படி? அனுமத் பிரமுகேஷு வானரேஷு பஸ்யத்சு சதி அப்பி சமிதிஞ்சயா சிதேன கட்கேன சீதாம் ஜகான அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமா இருந்துருக்கு. என்ன அர்த்தம் இந்த ஸ்லோகத்துக்கு அப்படின்னாக்கா, அனுமத் பிரமுகேஷு வானரேஷு பத்யத்சு, ஹனுமான் முதலான வானரங்கள் கண் முன்பாக அவர்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்தில் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, அவ பார்க்கும் பொழுது பண்ணணும். இப்போ அந்த இந்திரஜித் பண்ணக்கூடிய காரியமானது யார் கண்ணில் படணுமோ அவ கண் முன்பாக அல்லது அவர்கள் பார்க்கும் தருணத்தில் இந்த விஷயத்தை செய்தான். என்ன விஷயத்தை செய்தான்? சிதேன கட்கேன சீதாம் ஜகான. இப்போ சீதை மாதிரியே ஒரு உருவத்தை பண்ணிட்டு இருக்கான். ஆனா அது உண்மையான சீதை கிடையாது. அது அவளெல்லாம் ஒரு மயக்க நிலையில மோக நிலையில தள்ளுறதுக்கான ஒரு சூழ்ச்சி. அதை அவ பண்ணா. அப்பேற்பட்ட சீதையை தன்னுடன் அழைத்து போனான்னு பார்க்கும் பொழுது அந்த சீதையை என்ன பண்றான்? தன்னுடைய சிதேன கட்கேன, தன்னிடம் இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் கத்தியால் என்ன பண்றான்? சீதாம் ஜகான. இத யார் பார்க்கிறா? அனுமத் பிரமுகேஷு வானரேஷு வத்ஸ்யத்சு, ஹனுமன் முதலான மற்ற வானர சைன்யங்கள் கண் முன்பாகவே இந்த செயலை யார் பண்றா? சமிதிஞ்சயகான யாரு? இந்திரஜித்து. அப்பேற்பட்டவன் இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்தான். அதை அவர்கள் பார்க்கிறார்கள். யாரு? அனுமன் முதலான வானரங்கள் பார்த்தார்கள். என்ன நடந்தது அவர்கள் கண் முன்பாக? அனுமத் பிரமுகேஷு வானரேஷு பஷ்யத்சு சதி, அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் சமயத்தில் அல்லது பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது சமிதிஞ்சயா சிதேன கட்கேன சீதாம் ஜகான, அந்த கத்தியால வெட்டிடுறான் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமா இருந்துருக்கு. இது உண்மையான சீதை கிடையாது. அவளுக்கு சீதை மாதிரியான ஒரு பிரமையானது, பிரமிப்பானது ஏற்படுறது. அது ஒரு சூழ்ச்சி, அது அவ பண்றான். வியாக்கரணம் என்ன? சந்திஹி வானரேஷு பிளஸ் அபி என் சந்திஹி வானரேஷ்வபி அப்படிங்கிறது என் உகாரஸ்தானே வகாரஹா சியாத் என் இகோ எனச்சிங்கிற சூத்திரத்தினால என்ன வந்தது. ஸோ இப்படியாக இந்த ஸ்லோகம் என்ன ஸ்லோகம் இது? வானரேஷ்வபி பத்ஸ்யத்சு அனுமத் பிரமுகேஷு ச ஜகான சீதாம் கட்கேன சிதேன சமிதிஞ்சயா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகமானது. அதனுடைய பதவிபாகம், அன்வயம், தாத்பரியம், அதுல இருக்கக்கூடிய ரொம்ப பெருசாலாம் வியாக்கரண விசேஷம் இல்லை. ஒரே ஒரு விஷயத்தான் கொடுத்துருக்கா. வானரேஷு அப்பி அப்படிங்கிறது என் சந்தி அப்படிங்கிறதோட இந்த ஸ்லோகமானது முடிகிறது. இதற்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஸ்லோகம் என்ன? அது வந்து ரெண்டு ஸ்லோகத்தையும் ஒரே இதுல கொடுத்துட்றா பாருங்க. அத யுத்த காண்டா, அதனுடைய இருபத்தி ஒன்னு மற்றும் இருபத்தி ரெண்டு ஒரே இதுல கொடுத்துறதுனால இன்றைய தினத்திற்கான மூன்று ஸ்லோகம் இந்த ஒரே இதுல அடங்கிறது. என்ன ஸ்லோகம் அது? யுத்தம் தெக்வா ததசர்வே வானரைஹி ச பரிவிரதா.
துக்கிதோ அனுமாம்ஸ்தத்ர யத்ர ராமோ விரஜத் லகு யுத்தம் தியக்த்வா ததஹ சர்வே வானரைஹி ச பரிவிருதஹ. துக்கிதோ அனுமாம்ஸ்தத்ர யத்ர ராமோ விரஜத் லகு அப்படிங்கிறது இருபத்தி ஒன்னாவது ஸ்லோகம் யுத்த காண்டத்துல. அதனுடைய அடுத்த ஸ்லோகம் தொடர்ந்து இருக்கு. என்ன இருக்கு? உபகம்யா பிரவீத் ராமம் ஹனுமான் நிகிலம் ததா ஸ்ருத்வா விற்த்தாந்தமகிலம் ராமோ மோகம் அவாப சஹா. உபகம்யா பிரவீத் ராமம் ஹனுமான் நிகிலம் ததா ஸ்ருத்வா விற்த்தாந்தமகிலம் ராமோ மோகம் அவாப சஹா அப்படிங்கிறது ரெண்டு ஸ்லோகங்கள். அதனுடைய பத விபாகம் என்ன கொடுத்திருக்கா? யுத்தம் தியக்த்வா ததஹ சர்வே சர்வைஹி வானரைஹி சஹ பரிவிருத்தஹ துக்கிதஹ ஹனுமான் தத்ர யத்ர ராமஹ அவ்ரஜத் லகு உபகம்ய. அந்த லகு வரைக்கும் ஒரு ஸ்லோகம், இருபத்தி ஒன்னாவது ஸ்லோகத்துல பதச்சேதம். அதுக்கப்புறமா இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துல பதச்சேதம் என்ன? உபகம்ய அப்ரவீத் ராமம் ஹனுமான் நிகிலம் ததா ஸ்ருத்வா விற்த்தாந்தம் அகிலம் ராமஹ மோகம் அவாப சஹ இது பதச்சேதः அதவா பதவிபாகः. என்ன ஆறுது இந்த ரெண்டு ஸ்லோகத்தினுடைய அன்வயம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இதற்கு முன்பு ஸ்லோகத்தை என்ன பார்த்தோம்? சீதாம் ஜகான சிதேன கட்கேன சமிதிஞ்சயா சீதாம் சிதேன கட்கேன ஜகானன்னு பார்த்தோம். அந்த சமயத்துல எப்ப பண்ண அந்த விஷயத்தை அவன்? வானர பிரமுகேஷு பஸ்யத்சு, எந்த ஹனுமான் வானரம், ஹனுமான் முதலான வானரங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் அதை செய்யறான். அவெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா சண்டை போட்டு இருக்கா. ஏன்னா இது எல்லாமே யுத்த காண்டம். ஒரு போர்ல யுத்தத்துல எல்லாம் அவாவா பிரதானமா என்ன பண்ணுவா? எதிரிய எதிர்த்து ரொம்ப சுவாரஸ்யமா அதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணி சண்டையை போட்டு இருப்பா. இது இடையில இவன் ஒரு சூழ்ச்சி பண்றான். அப்படி பண்ணக்கூடிய அந்த சூழ்ச்சியை இவெல்லாம் பாக்குறா கண் முன்னாடி. உடனே என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, அவளுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மோகமானது ஏற்படும். மோகம்னா என்னது அப்படின்னாக்கா, அதுல ஒரு மயக்க நிலை இல்லையா? திடீர்னு ஒரு ஷாக்கிங் தானே, அவளுடைய கவனத்தை சிதறடிக்கிறது. அதனால என்ன பண்றா? யுத் யுத்தம் தெக்வா, அவ பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த யுத்தத்தை தெக்வா விட்டுறா. விட்டுட்டு ததா சர்வைஹி வானரைஹி ச பரிவிருத்தா, எல்லா வானரங்களும் ஒரு இடத்துல கூடிடுறா, ஒண்ணு கூடிடுறா. அவாவா அந்த யுத்த களத்துல தனக்கு ஆப்பனண்ட் யார் இருக்காலோ அவளோட சண்டை போட்டுட்டு இருக்கா கலைஞ்சி. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்த உடனே இவா எல்லாம் ஒண்ணு கூடிடுறா, எல்லா வானரும்.
அங்க அந்த வானத்தோட யார் இருக்கா? அனுமாரும் இருக்கார். அவர் என்ன பண்றார்? துக்கிதா, ரொம்ப ஒரு கஷ்டமா எடுத்து, என்னடா இது, நம்ம எந்த விஷயத்துக்காக லங்கைக்கு வந்தோமோ, ராமனிடத்துல என்ன நம்ம வந்து சொன்னோமோ அது எதுவுமே நம்மளால நிறைவேற்ற முடியாம போயிடும் போல இருக்கே அப்படிங்கிறதாக என்ன பண்றாரு? அவர் துக்கிதா, கஷ்டப்பட்டுக்கிறார். அதோட இல்லாம எத்திர தத்ர தேடுறார் அனுமான். எந்த இடத்துல ராமர் இருக்காரோ அந்த இடத்துக்கு ஓடுறார். விரஜல் அவ்ரஜத்து லகு, மெல்ல மெல்ல ராமர் எங்க இருக்கார்ன்றது அப்படி தேடுறார். ஏன்னா ராமரிடத்துல இந்த விஷயத்தை சொல்லணுமே, அவருக்கு ஒரு கஷ்டமா எடுத்தே என்ன பண்றதுன்னு தெரியலேன்னு எத்திர தத்ர எங்கெங்கெல்லாம் ராமர் இருக்காருன்னு பாக்குறார். பார்த்துட்டு அவர் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி விரஜத் அவ்ரஜத்து நகர்ந்தார். எப்படி? லகு, மெல்ல மெல்ல, ஸ்லோவான்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி எங்க ராமர் இருக்காரோ அந்த இடத்த நோக்கி நகர்ந்தார். நகர்ந்து அடுத்த ஸ்லோகம் பாருங்க. உபகம்யா பிரவீத் ராமம் ஹனுமான் நிகிலம் ததா ஸ்ருத்வா விற்த்தாந்தம் அகிலம் ராமோ மோகம் அவாபசஹா. உபகம்ய, எங்க ராமர் இருக்காருன்னு பார்த்து நகர்ந்தார்னு பார்த்து சொன்னோம் இல்லையா, அப்படி மெல்ல மெல்ல நகர்ந்து உபகம்ய அவருக்கு அருகாமையில் போயிட்டார். யாரு? ஆஞ்சநேயர். போயிட்டு அப்ரவீத் அவரிடத்துல சொல்றார். யாரிடத்துல? ராமம் அப்ரவீத், ராமரிடத்துல சொல்றார். யாரு? ஹனுமான். என்ன சொல்றார்? நிகிலம், நிகிலம்னா என்ன அது எல்லாத்தையும் சொல்றார். ததா அப்பொழுது ஸ்ருத்வா விற்த்தாந்தம் அகிலம், எல்லா விதமான விஷயங்களையும் கேட்டுண்ட ராமர் என்ன பண்றார் அப்படின்னாக்கா மோகம் அவாப சஹா, மயங்கி விழுந்துட்டார். ராமர் மயங்கினார், மயக்க நிலையை அடைந்தார். அது கேள்விப்பட்ட உடனே ஷாக்கா எடுத்து என்ன ஏற்படும்? அதிர்ச்சியில மயக்கம் தானே ஏற்படும். அப்படியே ராமர் அந்த இடத்துலயே மயங்கிட்டார் அப்படிங்கிறது வரைக்கும் இந்த ஸ்லோகம். யுத்தம் தியக்த்வா ததஹ சர்வைஹி வானரைஹி ச பரிவ்ரதஹ துக்கிதோ அனுமாம்ஸ்தத்ர யத்ர ராமோ விரஜத் லகு உபகம்யா பிரவீத் ராமம் ஹனுமான் நிகிலம் ததா ஸ்ருத்வா விற்த்தாந்தமகிலம் ராமோ மோகமவாபசஹ. பதவிபாகம் பார்த்தோம், அர்த்தம் பார்த்தோம். அன்வயம் என்ன? ததஹ சர்வைஹி வானரைஹி பரிவிருத்தஹ துக்கிதஹ அனுமான் யுத்தம் தியக்த்வா யத்ர ராமஹ தத்ர சஹ லகு அவ்ரஜத். ஹனுமான் ராமம் உபகம்ய நிகிலம் அப்ரவீத் ததா அகிலம் விற்த்தாந்தம் ஸ்ருத்வா சஹ ராமஹ மோகம் அவாப.
தாத்பரியம் என்ன? இந்திரஜித் மாயா சீதாம் ஜகான சொல்லும் போது எப்படி எப்படி பிரயோகம் பண்றா பாருங்க. சீதைன்னு சொல், மாயா சீதாம் ஜகான இந்திரஜித். ததா சர்வைஹி வானரைஹி பரிவிருத்தः துக்கிதः அனுமான் யுத்தம் தியக்த்வா யத்ர ராமஹ தத்ர சஹ லகு அவ்ரஜத். ஹனுமான் ராமம் பிராப்ய சர்வம் அப்ரவீத். ததா அகிலம் விருத்தாந்தம் ஸ்ருத்வா சஹ ராமஹ மோகம் அவாப. மோகம் நாம மயக்கத்தை அவாப அடைந்தார் அப்படிங்கிறது இந்த ரெண்டு ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். என்ன அந்த ரெண்டு ஸ்லோகம்? யுத்தம் தியக்த்வா ததஹ சர்வைஹ வானரை ச பரிவ்ரதः துக்கிதோ அனுமாம்ஸ்தத்ர யத்ர ராமோ விரஜத் லகு உபகம்யா பிரவீத் ராமம் ஹனுமான் நிகிலம் ததா ஸ்ருத்வா விருத்தாந்தமகிலம் ராமோ மோக ராமோ மோகமவாபசஹ. இந்த ஸ்லோகத்துக்கு அன்வயம் தாத்பரியம். இந்த ரெண்டு ஸ்லோகங்களுடைய வியாக்கரண விசேஷம் என்ன அப்படிங்கிறத பார்த்தாக்கா இன்றைய தினத்திற்கான மூன்று ஸ்லோகம் முடிஞ்சிடும். வியாக்கரண பாருங்க. சந்திஹி சஹா பிளஸ் பரிவிரதா விசர்கலோப சந்திஹி, துக்கிதா பிளஸ் அனுமான் விசர்க உகாரஹ, ஹனுமான் பிளஸ் தத்ர சத்வசந்திஹி, ராமஹ பிளஸ் அவ்ரஜத் விசர்க உகாரஹ பூர்வரூப சந்திஹி, அவ்ரஜத் பிளஸ் லகு பரசவர்ண சந்திஹி, உபகம்ய பிளஸ் அப்ரவீத் சவர்ண தீர்க்க சந்திஹி. அடுத்தது அப்ரவீத் பிளஸ் ராமம் ஜஸ்வ சந்திஹி, ராமஹ பிளஸ் மோகம் விசர்க உகாரஹ கிருதந்தாக தியக்த்வா தியஜ் தாத்து துவா பிரத்யம் தியக்த்வா ஸ்ருத்வா ஸ்ரு தாத்து துவா பிரத்யஹ உபகம்ய உப உபசர்க கம் தாத்து ல்ய பிரத்யஹ உபகம்ய அப்படிங்கிறதான விஷயங்கள் இந்த ரெண்டு ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண விஷயமா அமைஞ்சிருக்கு. ஸோ இன்றைய தினம் நம்ம பார்த்தது மூன்று ஸ்லோகங்கள். அந்த மூன்று ஸ்லோகங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க படிக்கிறீங்களா? முதல்ல இந்த ஸ்லோகத்தை படிங்க. ஆ, யாராவது படிங்க. கேட்கறதா? அடிபடா இருக்கா?
இருக்கு சுவாமி.
ஆ, படிக்கிறீங்களா இந்த ஸ்லோகத்தை?
அடியேன்.
படிங்க. ஆ, படிங்க, நீங்க படிங்க.
ஆ, படிங்க.
வானர் வானரேஷ்வபி பஷ்யத்சு ஹனுமத் பிரமு பிரமுகேஷு ச ஜகான சீதாம் கட்கேன க- ஜகான சீ சீதாம் கட்கேன शितेन समितिञ्जयः.
ம் இல்ல, ஒரு முதல்ல ஒழுங்கா தானே படிச்சாரு, அப்புறம் ஏன் மாத்திரை?
जगान सीतां खड्गेन शितेन समितिञ्जयः.
ஆ ஆ ஒட்டுறதோ இல்லையோ, ஒரு ஒரு பதம் ஒட்டுறதுன்னா அது அப்படியே அதுல அந்த ரீதியில அப்படியே நிறுத்திடணும்.
அடியேன் அடியேன்.
முதல்ல கரெக்டா தான் படிச்சால் அப்புறம் நீங்களே போய் மாத்திரை ஆ மாத்த வேண்டாம். ஆ அடுத்த ஸ்லோகம் படிக்கிறா இருக்கும்.
ஓகே.
அடுத்த ரெண்டு ஸ்லோகம் தெரியுறதா? படிங்க.
வேற யாரும் படிக்கிறேன்னு சொன்னார் சுவாமி.
படிக்கிறது யாருன்னா படிக்க
நான் படிக்கிறேன்.
ம்.
படிங்க.
யுத்தம் தக்த்வா ததக் சர்வைः வானரைः சரிபரி பரிவృతः துக்தி துக்கிதோ ஹனுமான் ஹனுமான் தத்ர யத்ர யத்ர ராமோ விரஜன் விரஜ விரஜல்லஹு விரஜல்லஹு.
ம் விரஜல் லகு. ம் ம் அடுத்த ஸ்லோகம் யார் படிக்கிறார்?
ஜி நான் படிக்கட்டுமா?
ஆ படிங்கோ.
யுத்தம் தியக்த்வா தத சர்வை சர்வைஹி. ஜி அடுத்தது மாத்தலைங்க ஜி. ஆ உபகம்யா ஆ சரி.
அது கீழே இருக்குமா? கண்டினியூவா இருக்கே.
ஆ, உபகம்யா உபகம்யா பிரவீத் ராமம் ஹனுமான் நிகிலம் ததா ஸ்ருத்வா விருத்தாந்தமகிலம் ராமோ மோக மோக மோகம் அவாபசக.
ம் ம் அவ்வளவுதான் வருது பாருங்க. மூணு பேருமே நல்லா தான் படிச்சார். இப்போ நம்ம படிச்சுட்டே இருந்தா வரும். தொடர்ந்து அந்த ஸ்லோகங்களை நீங்க அபியாசம் பண்ணிட்டே இருந்தாலும் வந்துட போறது, வராம இருக்காது. ஸோ இன்னைக்கு என்ன பார்த்தோம்? மூணு ஸ்லோகம் பார்த்தோம். என்னென்ன ஸ்லோகம் அப்படின்னாக்கா, ஆஹ் வானரேஷு அபி பத்ஸ்யத்சு அனுமத் பிரமுகேஷு ச ஜகான சீதாம் கட்கேன சிதேன சமிதிஞ்சயः யுத்தம் தியக்த்வா ததஹ சர்வைः வானரை ச பரிவ்ரதः துக்கிதோ ஹனுமாம்ஸ்தத்ர யத்ர ராமோ व्रजல்லகு உபகம்யா பிரவீத் ராமம் ஹனுமான் நிகிலம் ததா ஸ்ருத்வா விருத்தாந்தமகிலம் ராமோ மோகமவாபசஹ அப்படிங்கிறதாக இன்றைய தினம் மூன்று ஸ்லோகம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பாருங்கோ, அபியாசம் பண்ணுங்கோ, ப்ராக்டிஸ் பண்ணுங்கோ. நம்ம பிரதிதினம் மூணு ஸ்லோகம் தான் பார்க்குறோம். இன்னும் இன்னும் ஸ்பீடாக கூட போகலாம், ஆனால் வேண்டாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இந்த ஸ்லோகங்களை அப் அன் அன்னைக்கு அன்னைக்கு நடத்துகிற பாடத்தை நமக்கு டைம் இன்னும் இருக்குது, ரெண்டு நாள் அவகாசம் இருக்குது. அதனால் நல்லா படிக்கிறதுக்கு நீங்க உங்களை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். சரியா? தாசன், தன்யவாதா.
தன்யோஸ்மி சுவாமி.
தன்யவாதங்கள் சுவாமி.
धन्यवादः जी.